கிருஷ்ணகிரி மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் சிறப்பு புலனாய்வுக் குழு அமைத்து தமிழக அரசு ஆணை. இரு ஆண்டுகளாக நடத்தப்படாத ஆசிரியர் தகுதித் தேர்வுக்கான அறிவிக்கையை உடனடியாக வெளியிட தமிழக அரசுக்கு அன்புமணி கோரிக்கை. இலங்கை கடற்படை கைது செய்த பாம்பன் நாட்டுப்படகு மீனவர்கள் முப்பத்தி ஐந்து பேரின் நீதிமன்ற காவல் செப்டம்பர் நான்காம் தேதி வரை நீட்டிப்பு. திருவள்ளூர் அருகே இணையவழி சூதாட்டத்தில் இருபது லட்சம் ரூபாய் இழந்த மகேந்திரன் என்ற இளைஞர் தற்கொலை செய்ததால் அதிர்ச்சி. சென்னை வானூர்தி நிலையத்தில் குரங்கம்மை நோய் தடுப்பு பணிகளை நேரில் ஆய்வு செய்தார் அமைச்சர் மா. சுப்பிரமணியன். நாளை நடத்த இருந்த வேலை நிறுத்தத்தை திரும்பப் பெறுவதாக உயர்நீதிமன்றத்தில் மின்வாரிய களப்பணியாளர்கள் சங்கம் உறுதி. ஆந்திராவில் ஜெகன்மோகன் ஆட்சி நடத்திய ஐந்து ஆண்டுகளில் மூன்றரை கோடி ரூபாய் அரசு நிதியில் முட்டை பப்ஸ் வாங்கப்பட்டதாக தகவல். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்போ செந்திலை பிடிக்க தீவிரம். வானூர்தி நிலையங்களுக்கு சிவப்பு அறிவிக்கை அனுப்பியது காவல்துறை. ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையுடன் தமிழகம் முழுவதும் ஊராட்சி செயலாளர்கள் ஆர்ப்பாட்டம். பொள்ளாச்சி அருகே ஆழியாறில் சூறைக்காற்று வீசியதால் வெறிச்சோடிய வால்பாறை சாலை, இலங்கை தமிழர் முகாம் வீடுகள் சேதம்.